சர்வதேச ரோட்டரி மாவட்டம் 3234 சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வு சென்னை அண்ணா நகரில் உள்ள மெட்ரோசோன் பேங்க்வெட் ஹால் கிளப் ஹவுஸில் மிக சிறப்பாக நடைபெற்றது. ரோட்டரி கிளப் மாவட்டம் 3234 மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் என்.எஸ். சரவணன் அவர்கள் ஆணைப்படி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் சென்னை மெட்ரோசோனுடன் ஆர்சி சென்னை கிரீன் சிட்டி மற்றும் ரோட்டரி கிளப்ஸ் சென்னை ஹால்மார்க் இணைந்து நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக சர்வதேச ரோட்டரி மாவட்டம் 3234 டிஜிஇ ரொட்டேரியன் வினோத் சரோகி அவர்கள் கலந்து கொண்டார். நமது நாட்டில் கழிவுகளை எப்படி பிரிப்பது, அதன் விளைவுகள் என்ன விழிப்புணர்வு நடத்தியவர் நம்ம ஊரு ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு பி நடராஜன் அவர்கள். அதைத் தொடர்ந்து சர்வதேச ரோட்டரி மாவட்டம் 3234 சுற்றுச்சூழல் பிரிவின் தலைவி ரொட்டேரியன் பி உமா மகேஸ்வரி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இவர் ரோட்டரி கிளப் சென்னை மெட்ரோசோன் முன்னாள் தலைவி ஆவார். இதில் நாம் வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தப்பட்ட கழிவுப் பொருட்களை எப்படி பிரித்து எடுப்பது என்று விளக்கம் அளித்த பின்பு குறும்படமாக காண்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அனைவரும் சரியாக செய்தார்கள். பின்பு சிறப்பு அழைப்பாளர் ரொட்டேரியன் வினோத் சரோகி அவர்கள் பேசிய போது, இந்த நிகழ்ச்சி மிக முக்கியமானது. நம் வாழ்க்கையில் கழிவுகளை பிரித்து போட வேண்டும். இப்படி செய்தால்தான் நம்முடைய சுற்றுச்சூழல் மிக அருமையாக இருக்கும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்கள் சர்வதேச ரோட்டரி மாவட்டம் 3234 சமூக சேவைகள் மேம்பாடு பிரிவின் தலைவி ரொட்டேரியன் சாரதா ரமணி அவர்கள், ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ்ஸ் தலைவர் ரொட்டேரியன் சாய் சேஷன் அவர்கள், பப்ளிக் இமேஜ் தலைவர் ரொட்டேரியன் கணேஷ் அவர்கள், ரொட்டேரியன் ஹரிசரண் அவர்கள், சர்வதேச ரோட்டரி கிளப் மாவட்டம் 3234 சுற்றுச்சூழல் நிபுணர் ரொட்டேரியன் எஸ்.என். பாலசுப்ரமணியன் அவர்கள், உதவி ஆளுநர் ரொட்டேரியன் பழனி அவர்கள், மெட்ரோசோன் அபார்ட்மெண்ட் ஓனர்ஸ் அசோசியேஷன் தலைவர் திரு ஜே சத்யமூர்த்தி அவர்கள், திருமதி நர்மதா சுந்தர் அவர்கள், திருமதி ரமா வைத்தியநாதன் அவர்கள், PHF பின்னை ரொட்டேரியன் CN Prasad அவர்கள் திருமதி வசந்தா பிரசாத் சுண்டி அவர்களுக்கு வழங்கினார். இதில் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள், மெட்ரோசோன் பராமரிப்பு ஊழியர்கள், EC members மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் உமா மகேஸ்வரி. I am a Rotarian with Rotary Club of Chennai Metrozone, and I also head the Environment Avenue for the Rotary International District 3234. இன்னைக்கு வந்து ஒரு மூணு clubs, Chennai Metrozone, Chennai Harmony and the Rotary Club of Chennai Green City, எல்லாருமா சேர்ந்து we did one program under the Environment Avenue. Environment அவென்யூவில் என்ன பண்ணுறோன்னா, we are talking about segregating waste at home or at the restaurant level, at source in other words. என்ன பண்ணணும்னா, அவங்கவுங்க வீட்டில் நம்ம ஜென்ரேட் பண்ணுற வேஸ்ட்டை ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம அதை பிரித்து நம்ம வெளியில் அந்த டம்புக்கு அனுப்புகிற வேஸ்ட்டை வந்து எப்படி அதோட வால்யூமை குறைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி ஒரு பெரிய அவேர்னஸ் டாக் நடந்ததுங்க. அதில் வந்து மெட்ரோசோன் அப்பார்ட்மெண்ட்ஸில் we have 1200 homes இருக்குது. அதில் இருக்க நிறைய ரெசிடென்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணி they all learned how to segregate waste and how to implement it. ஒவ்வொரு வீட்லேயும் எப்படி அதை நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றியும் கற்றுக்கிட்டோம். We had a speaker, Mr. P. Natarajan of நம்ம ஊர் ஃபவுண்டேஷன். அவர் வந்து எங்களுக்கு எப்படி செக்ரிகேட் பண்ணுறது அப்படிங்கிறத டெமான்ஸ்ட்ரேட் பண்ணார். We asked them lot of questions. நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் இருந்தது. இந்த ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் எலெக்ட் ரொட்டேரியன் வினோத் சரோகி வந்திருந்தார். அவர் வந்து 2025-26இல் he is going to be the district governor for Rotary District 3234. He assured us that this will be a major focus area for him during his year. எப்படி நம்ம ஃபாரினில் போனால் எப்படி ரோடெல்லாம் குப்பையே இல்லாமல் அருமையாக இருக்கும், நம்மளாம் நடந்து போகணும் அப்படின்னு வாக்கிங் போகணும்னு விரும்பி போவோம் நம்ம யூரோப்லாம் போனால், அந்த மாதிரி நம்ம ஊரையும் நம்ம மாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷனோட we are working towards it. Thank you.
We are from the Rotary Club of Chennai Metro Zone. So we had an environmental awareness program and we conducted it as a joint speaker meeting. So the speaker of the day was P. Natarajan. So all of us knew that we have to segregate the waste, but today he gave us insights into how we should segregate it, not just compostable and non-compostable, but into four different waste like e-waste, recyclable waste, compostable waste, and also the human hazardous waste. So these are valuable insights which our people were not aware of, and he conducted activities to make people aware of these things. So this was joined also by two other clubs, Rotary Club of Chennai Harmony and Rotary Club of Chennai Green City, and it was also our chief guest, the district governor-elect, Vinod Sarogi, had also joined for this, and he was also taken away by all these ideas. So he said the next year he's going to make it his pet project, and he will make sure that this is carried out to the fullest extent. So we also have 1,200 families. So a few representatives of these families joined this meeting, and they also gave their valuable insights into it. So it was a fruitful meeting, and we hope that this will be carried forward the next year also. Thank you.